நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது புயலானது இலங்கையில் தொடர்ச்சியாக வட வடமேற்கு திசையில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே டெல்டாவின் சில இடங்களிலும் மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. காரைக்காலில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவ்வப்பொழுது விட்டு விட்டு சாரல் தூறல் அந்த மாதிரியான மழையெல்லாம் பதிவாகிறது. இப்போ இந்த மாதிரியான மழை பதிவாகுத, இது எப்போ தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, சுழற்சி யாழ்ப்பாணத்தை கடந்து அதன் பிறகு கடல் பகுதிகளை அடையுது இல்லையா, அது கடல் பகுதிகளை அடைந்த பிறகு தீவிரமடைய தொடங்கும். அந்த நேரத்தில் தான் அடர்த்தியான மழை மேகங்கள் டெல்டாவில் வந்து குவியும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். நாளைக்கு கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்திலும் கனமழை முதல் மிக கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறது. தற்பொழுது தென் தமிழகத்திலும் மழையானது பதிவாகி வருவது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. பாம்பன் மாதிரியான இடங்களிலெல்லாம் மழை அளவுகள் அதிகரித்திருக்கிறது. 25 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் அந்த பகுதிகளில் பதிவாகி இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸும் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது சித்திரக்கோட்டை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் இதுவரையில் 30 மில்லிமீட்டர் அளவு மழை ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையானது பதிவாகி இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆனால் பெரிய அளவில் ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப கனத்த மழை, மிக கனத்த மழையாக பதிவாகலை, சீரான மழையாக தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்போ அந்த சுழற்சியானது கடல் பகுதிகளை அடைந்த பிறகு டெல்டாவில் மழையானது தீவிரமடையும். நிச்சயமாக தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஏன் அரியலூர் மாதிரியான மாவட்டத்தில் கூட சில இடங்களில், குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் தெற்கு கடலூர் மாவட்ட பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்ட பகுதிகளில் நம்ம சற்று வலுவான மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிதம்பரம், சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், பரங்கிப்பேட்டை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் நாளைக்கு வந்து இருக்குது. ஸோ இப்போதைக்கு தூறல் மழை மாதிரி போட்டுட்டு இருக்க, இது இப்படியே இருந்துடும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. சுழற்சி நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடையும். இதுதான் ஸ்டார்டிங். முதல்ல வந்து ஒரு புயல் இருக்குன்னா அந்த புயல் வந்து நமக்கு சாதகமாக வரணும். இப்போ அது இலங்கையினுடைய நிலப்பகுதிகளில் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. கடல் பகுதிகளில் அது வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு மாய்ஸ்சர் ஃபீட் சூப்பராக கிடைக்கும். அதனால் அது வந்து தீவிரமடைய முயற்சி பண்ணும். அப்போ தான் அடர்ந்த மழை மேகங்கள் வந்து குவியும். அப்போ தான் நம்ம கனமழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். அதன் பிறகு அது நிலப்பகுதிகளுக்குள்ளே இன்ட்ராக்ட் ஆகி, அதாவது அதனுடைய மையப்பகுதி கடலில் இருக்கும், அதனுடைய வெளிப்புற பகுதி நிலத்தில் இருக்கும். அப்படியே அது வடக்கு நோக்கி முன்னேற இருக்கிறது. அதனால நம்ம வடகடலோர மாவட்டங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். சுழற்சி நகரும் போது புதுச்சேரி மாதிரியான இடங்களிலும் நாளைக்கு கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடலூர் மாவட்டத்திலும் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. ஏற்கனவே காலை நேரத்திலேயே இது தொடர்பாக நான் குரல் பதிவில் உங்கள் கூட நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை பகிர்ந்து கொண்டிருந்தேன். இருந்தாலும் நிறைய பேர் வந்து என்னை தொடர்பு கொண்டு ஏன் பாண்டிச்சேரியில் மழை பதிவாகுமா பதிவாகாதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க.
மாதிரிகள் ஒவ்வொரு ஓட்டத்தின் பொழுதும் அதனுடைய கணிப்புகளை மாற்றிக்கொண்டு தான் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் கன்சிடர் அப்பப்போ பண்ணிக்கிட்டு குழப்பமடைந்து கொண்டே இருக்காதீங்க. நான் நேற்றைய தினமே இதை சொல்லிட்டேன், நான் கன்ஃபார்ம் பண்ணி தான் சொன்னேன். நேற்றைய தினமே இது வடகடலோர மாவட்டங்களுக்கு பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி இப்பயும் அதை தான் சொல்கிறேன். சுழற்சி கடல் பகுதிகளை எட்டிய பிறகு அது வடகடலோர மாவட்டங்களுக்கு பலன் வழங்கும், அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. நாளைக்கு புதுச்சேரி மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகும். சில நேரங்களில் கனத்த மழைக்கும் வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. சில நேரங்களில் இல்லை, நாளைக்கு புதுச்சேரியில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. அதே போல் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் நாளை மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளை மறுநாளும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நாளை மறுநாள் வந்து ஓரளவிற்கு சற்று வலுவான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது 30ஆம் தேதி சற்று வலுவான மழையும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பதிவாகலாம். ஸோ அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வலுவான மழைன்னு நீங்கள் பார்க்கும்போது அது அப்படியே 200 மில்லிமீட்டர் 300 மில்லிமீட்டர் அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. முதல்ல வலுவான மழைனாக்கா உங்களுடைய எதிர்பார்ப்பே முதல்ல குறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். 100 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க, 150 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த அளவு மழை பதிவானாலே அது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ரொம்ப பெரிய அளவில் அப்படியே விட்டு புரட்டி போட்டுரும் அந்த மாதிரிலாம் நினைக்க வேணாம். எப்படியும் சுழற்சி வந்து சாதகமாக தான் வரப்போகுது. அதனால் மழை வாய்ப்புகள் வந்து இருக்குது. உட்பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். அதையும் நான் பிற்பகல் நேர காணொலியில் சொல்லியிருந்தேன். இது காற்றை இழுப்பதனாலேயும் மழையை வந்து கொடுத்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப தீவிரமடைந்த ஒரு புயலாக வருமானு கேட்டிங்கனாக்கா தமிழகத்தை நோக்கி அந்த மாதிரியான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா இப்போ அது வந்து லேண்ட் கூட பயங்கரமாக இன்ட்ராக்ட் ஆகி கொஞ்சம் வீக்கரான நிலையில் தான் கடல் பகுதிகளை அடையும். அப்படி அது கடல் பகுதிகளை அடையும் பொழுது மறுபடியும் அது வந்து தீவிரமடைய முயற்சி பண்ணும். அப்படி அது தீவிரமடைய முயற்சி பண்ணும்பொழுது உடனேவே அது வந்து லேண்ட் கூட இன்ட்ராக்ட் ஆகிடுது இல்லையா? அதாவது அதனுடைய ஒரு பகுதி வந்து டெல்டா கூட இன்ட்ராக்ட் ஆகிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. அதாவது அதனுடைய வெளிப்புற பகுதி டெல்டாவில் இருக்குது. அப்போ அதுக்கு எப்படியும் வந்து மாய்ஸ்சர் ஒரு சைடில் கட் ஆகுது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அது ஓரளவிற்கு இந்த புயல் என்கிற படிநிலையில் அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில் அப்படியே நகர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் காற்று பாதிப்புகள் இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா இப்பயே காற்று வீரியம் என்பது அதிகரித்து தான் இருக்கிறது. மணிக்கு அதிகபட்சமாக 50 முதல் 60 கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீசுது. மேபி அதை விட கொஞ்சம் 10 கிலோமீட்டர்கள் கூடுதலாக காற்று வீசலாம். ஸோ 70 கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீசுனுச்சுனாக்கா கண்டிப்பாக அது வந்து நோட்டிசபிள் ஒன்றாக தான் இருக்கும். அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மழை தரக்கூடிய நிகழ்வாக தான் இருக்க போகிறது. காற்று பாதிப்புகள் என்பது தமிழகத்திற்கு குறைவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். இதுதான் இப்போதைய சூழ்நிலை. அதை தான் நான் உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். பல பகுதிகளின் மழை அளவுகள் நமக்கு கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. இலங்கையில் இது வந்து கனத்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் வந்து மாற்றங்களே கிடையாது. இலங்கையில் ஏற்பட்ட சேதங்கள் வந்து ஈடு செய்ய முடியாதவை. இந்த தித்வா புயலினால் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு புயல். வரலாற்று சிறப்புன்னு சொல்ல முடியாது. இதுக்கு என்ன சிறப்பு? வரலாற்றில் இது வந்து கண்டிப்பாக இலங்கையினுடைய துயர பேரிடர் வரலாற்றில் இந்த தித்வா புயல் வந்து இடம்பெறும். அதுதான் வந்து நிலைமை. அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. ஆனால் தமிழகத்திற்கு இதனால் வந்து மழை தான் கிடைக்க போகுது. அதுவும் வடகடலோர மாவட்டங்களுக்கு இதுவரை மழை வந்து பெரிய அளவில் கை கொடுக்கல இந்த சுழற்சியினால். பட் இப்போ வந்து கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம மகிழ்ச்சியுடன் கை கூப்பி வரவேற்க வேண்டியது தான். அதுக்குள்ளே பில்டப் ஓவராக கொடுத்து கொடுத்து எல்லாத்தையும் நம்ம வீணாக்கிடக்கூடாது இல்லையா? சுழற்சி இருக்குது, சுழற்சி மழை பொழிவை கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எப்படி மிகைப்படுத்துதல் ஒரு தவறோ அதே மாதிரி எதையுமே அலட்சியப்படுத்துதலும் ஒரு மிகப்பெரிய தவறாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஒன்று, எக்ஸ்ட்ரீமாக போகிறீங்க, கனத்த மழை பதிவாக போகுது, இப்படி பிச்சை எடுக்க போகுது, இப்படி சாத்தி எடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க. இதில் இன்னொரு தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேச்சே அவ்வளோதான், இங்கே வந்து காற்று எதிர்மறையான காற்றாக இருக்குது, ட்ரை வின்ஸாக இருக்குது, ஸோ அது வந்து புட்டுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இது ரெண்டுமே தவறு. சுழற்சியை நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, மதிக்காமல் இருக்கிறதும் தவறு. அதே சமயம் சுழற்சியை வந்து ரொம்ப ஓவராக பில்டப் கொடுப்பதும் தவறு. என்ன யதார்த்தத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது, மழை வாய்ப்புகள் இருக்குது. அந்த மழையை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்ய வேண்டியதுதான். இந்த மழை வந்து தேவை வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரையில். இல்லைனாக்கா அந்த நவம்பர் மாதம் என்பது நமக்கு வந்து ஒரு சோதித்த நவம்பர் மாதமாக தான் இருக்கும். இந்த மழை கிடைத்த பிறகே அது சோதித்த நவம்பர் மாதமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நவம்பர் மாதத்தில் இயல்பாக பதிவாகக்கூடிய அந்த அளவு மழையை வந்து வடகடலோர மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள் வந்து இன்னும் பெறலை. அதை நீங்கள் வந்து உணர்ந்துக்கோங்க. ஸோ அதனால் இந்த சுழற்சி வந்து அவசியம். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த சுழற்சியால் மழை வந்து பதிவாக இருக்கிறது. இப்போ மறுபடியும் பதிவாக போகுது. அதுலேயும் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. மறுபடியும் இரவு நேர குரல் பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலி வந்து இடையே நான் பகிரணும்னு நினச்சேன். ஸோ அதனால் வந்து பகிர்றேன். நிறைய பேர் இந்த மாதிரியே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. கமெண்ட் செக்ஷன்லேயும் இந்த மாதிரியான கேள்விகளை என்னால் பார்க்க முடியுது. ஸோ அதனால் உங்களுக்கு டவுட்டே வேணாம். வடகடலோர மாவட்டங்களுக்கு இது மழையை கொடுக்கும், புதுச்சேரிக்கு அது வந்து மழையை கொடுக்கும். அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மாணவியில். நன்றி, வணக்கம்.